நீலகிரி மாவட்டம் உதகையில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. கனமழையால் உதகை தொட்டபெட்டா சாலை, லவ்டேல் சாலை, புதுமந்து சாலை, இடுவட்டி சாலை என 10க்கும் மேற்பட்ட இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் முறிந்து சாலைகளில் விழுந்துள்ளதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இங்கே ஒரு 50 இடத்துல வந்து சார் மரம் விழுந்திருக்கு. சூறைக்காற்று வீசி நைட்டுலாம் சூறைக்காற்று மழை, கடும் மழை. இங்கே வந்து Doddabetta road, Kotagiri road, Emerald road, இதில் வந்து நேருஜி நகரில் வந்து மர சரிவு அதிகமாக விழுந்திருக்கு. இங்கே ஒரு 3 வீடு வந்து சேதாரமாக இருக்குது நேருஜி நகர் தொட்டபெட்டா பஞ்சாயத்தில். இப்போ நாங்கள் வந்து டிஎன்டிஆர்எஃப் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை, நெடுஞ்சாலைத்துறை ப்ளஸ் வனத்துறை இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் அப்புறப்படுத்திட்டு இருக்கோம். ஓரளவுக்கு முடிஞ்சு. இப்பவும் சூறைக்காற்று அதிகமாக வீசுது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.